நம்ம காலைல என்ன சாப்பாடு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். பூரியும் பூரி மசாலாவும். நேற்றுக்கு நைட்டே poorimasala பண்ணிட்டேன், அதனால ரெசிபி வந்து ஷேர் பண்ண முடியாது. மத்தியானம் லஞ்சு வந்து ஒரு சூப்பரான வெஜ்ஜு சமையல் தான், அதை ரெசிபியோட பார்ப்போம் வாங்க. அப்படியே பூரி போட்டுட்டு சாப்பிட்டுட்டே அப்படியே vlog வந்து கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. என்னப்பா ஏதாவது பேசுங்க vlogல, சும்மா அமைதியாக இருந்தீங்கன்னா எப்படி?
சரி, நேத்து இது விஜய் படம் பாத்தியா, எப்படி இருந்தது?
இருந்தாதான். ஆ விஜய் படம் பார்த்தேன். ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. யாரெல்லாம் கோர்ட் மூவி தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் தேட்டருக்கு போகல, வீட்டிலே தான் பார்த்தோம். ஏன்னா இப்போல்லாம் படம்லாம் தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா எங்கே பார்த்தாலும் வெட்டு குத்து ரேப்பு இந்த மாதிரி தான் படம் இருக்குது. அதனால வீட்டிலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேற்றுக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நமக்கு இந்த தேட்டரு பிரிண்ட் தானே அது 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 ரிலீஸ் தமிழ் கன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
தமிழ் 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 கண்ணில்
அதனால நேற்றுக்கு சாயங்காலமே படத்தை வந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து நல்லா பார்த்தாச்சு. ஓகே, நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க. விஜய் ஃபேன் யாரெல்லாம் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க.
யாரெல்லாம் தேட்டருக்கு போவாங்க வீட்டில் பார்த்தீங்களா அவங்களும் சொல்லுங்க.
ஆ ரைட்டு. கடைசியா நம்ம எப்போ பார்த்தோம் தேட்டர்ல போய் படம்? ஜெயிலர் மூவி பார்த்தோம்னு நினைக்கிறேன். என்ன அதுக்கப்புறம் நம்ம போகவே இல்லை. ஒரு வருஷம் ஆயிருக்குமோ?
ஆயிடுச்சு.
சரி,
அதான் வந்த படத்தெல்லாம் அன்னைக்கே வீட்டில் பார்த்துட்டு அப்புறம் என்னத்துக்கு தேட்டருக்கு.
அதேதான் கரெக்ட்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான்
என்ன மாவு பசங்க வச்சுக்கிட்டு இருக்க?
விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன விளாண்டுட்டு இருக்க?
இந்த மாவை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, டிவி சும்மா ஓடுது,
சரி, நீங்க ஏன் வீடியோக்குள்ள வர மாட்டேங்கிங்க? நிறைய பேர் உங்களையும் வர சொல்றாங்க. முன்னாடி என்னைய தான் திட்டிட்டு இருந்தாங்க, வீடியோக்கு வர மாட்டேக்கா, வெக்கப்படுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அவங்க தான் வெக்கப்படுதாங்க. இப்ப உங்களுக்கு poorimasala பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
அப்ப ஏன் அதுல இருக்க உருளைக்கிழங்குலாம் சாப்பிட மாட்டேங்கிங்க?
உருளைக்கிழங்கு அது பெருசு பெருசாக போட்டிருக்க, அதனால
அதுக்குன்னு என்ன கரைச்சா போடுவாங்க, பெருசு பெருசா போட்டாதான் நல்லா இருக்கும்.
அது அது
என் வீட்டுக்காருக்கு பாத்தீங்கன்னா வெஜிடேரியன் ஆகவே ஆகாது. அதுல அந்த உருளைக்கிழங்கு சுத்தமா ஆகாது. உருளைக்கிழங்கெல்லாம் அப்படி ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்க. நான் மேக்சிமம் கரைச்சி போட தான் ட்ரை பண்ணுவேன். நேற்றுக்கு தான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸா போட்டேன்.
அது நல்லா வேக வைக்கணும், பாதி வேந்து வேகாமலும் கிடக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் காஞ்சிட்டான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமா மாவு எடுத்து இப்படி போட்டு பாருங்க. கிட்ட வாங்க காட்டுங்க. இந்த மாதிரி மேலே எலும்பி வந்துட்டுனா எண்ணெய் காஞ்சிட்டுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ பூரியை போட்டு பொரிச்சிடலாம்.
சரி,
நல்லா ஹை ஃப்ளேம்ல வைக்கணும் பூரி பொரிக்கும் போது, அப்போ நல்லா புஸ்ஸுன்னு வரும். இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ற டிப்ஸ், அதை தான் உங்களோட ஷேர் பண்றேன். அப்படியே மாற்றி விடலாம்.
நல்ல புஷ்ஷுன்னு வந்திருக்கு.
அதுக்கும் ஒரு தனி திறமை வேணும். ஒரு நாளாவது இப்படி பூரி போட்டு தந்துருப்பீங்களா எனக்கு?
எனக்கு இப்படி வராதுல்ல.
என் ஹஸ்பண்ட் ஒரு நாள் கூட இந்த வெண்ணி தண்ணி கூட வச்சு தரல.
வந்தா எங்க நம்மளே சமைக்க விட்டுறாலும் பயந்து வரவே மாட்டேங்காங்க. இந்த இதுக்குள்ள போட்டுருவோம்.
அதுக்கு தான் வர மாட்டேங்குது.
இருந்தாலும் ஒரு நாள் வீடியோக்காகவாது. ஐயோ தண்ணியில வச்சுட்டேன் போலயே, கரண்டியை தண்ணியில வச்சுட்டேன், அதுக்கே பொறுக்கலை. இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் சமைக்கிற மாதிரி கொண்டு வரணும். உங்களை ட்ரெயின் பண்ண போறேன் நான்.
நீயா?
எஸ். இந்தா இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமா kitchen வந்திருக்கீங்க, அப்படியே வீடியோ எடுத்துட்டே ரெசிபியும் ஷேர் பண்றேன்ல, அதெல்லாம் நீங்க தானே வீடியோ எடுப்பீங்க, அப்படியே கத்துக்கிடுவீங்கல்ல.
பண்ணு பண்ணு.
என்னைக்காச்சும் ஒரு நாள் சமைச்சு தர மாட்டீங்களா? பெரிய ஆசைலாம் இல்லை, ஒரு கப் டீ போட்டு தந்தாலே போதும்.
அப்படியா?
ஆ அது மட்டும் போதும், வேற எதுவுமே பண்ண வேண்டாம்.
அது போதுமா? கிருத்தி அம்மாக்கு டீ வேணுமாமா, கொஞ்சம் போட்டு கொடுத்தாங்க.
என் பிள்ளை பெருசானதை அதுவே பண்ணி தந்துடும். இப்பவே எப்ப எப்போன்னு இருக்கா kitchen உக்கு. இப்போ அலோ பண்ணனா அவளே வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவா.
சுட்டாச்சா?
இன்னும் ஒரு த்ரீ இருக்குது, அதை மட்டும் போட்டுட்டு சாப்பிட வேண்டியதான்.
ஓகே வா தங்கம். காலைல பத்தி மயமா இருக்கு. நான் இது இவ்வளோ நேரம் அங்கே அதை பார்க்கவே இல்லை.
இன்னைக்கு காலையில, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, அதான் சரி காலையில குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இன்னைக்காவது நல்லபடியா வீடியோ போடுவோம், நிறைய வியூஸ் போகணும்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இன்னைக்கு வீடியோக்கு வந்திருக்கேன்.
இது எப்போ நடந்தது? நான் பார்க்கவே இல்லை.
நீங்க போனே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி பார்ப்பீங்க? குனிஞ்ச தலை நிமிராம அந்த போனே தான் வச்சிருக்கீங்க, வேற எப்படி அதெல்லாம் பார்ப்பீங்க? பார்க்க மாட்டீங்க நீங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, இப்போ இன்னைக்கு தான் பார்க்க முடியும். இப்போ
இப்போ ஒரு நாள் லீவுனா போன் பார்த்து டைம் போகுமா? வீட்டுல ஃபேமிலியோட பேசிட்டு எடுத்துட்டு இருப்பாங்களா? சொல்லுங்க பாப்போம். ஓ
இன்னைக்கு ஒரு நாள் தான் ஃபோன் பார்க்க முடியுது,
இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, அப்ப வீட்டுல தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
அதான் ஃபோன் பார்க்கேன்.
ஆபீஸ் போனாலும் அங்கேயும் போன் தான் வச்சிருக்கீங்க.
சரி.
இருபத்தி நாலு மணி நேரம் அந்த போனு தான். எங்களை விட அந்த போனு தான் அதிகமா உங்ககிட்ட இருக்குது.
ம்
ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணாலும் அந்த போனை பார்த்துக்கிட்டே தான் என் வீட்டுக்காரர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. உங்க வீட்டுக்காரரும் இப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க.
இந்த வெளியில ஷாப்பிங்னு கூட்டு போவேன், அந்த டைம்ல கொஞ்சம் ஃபோன் கம்மியா யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காகவே பாதி சும்மா சுத்தினாலும் பரவாயில்ல வாங்க வெளியில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிருது. சரி வாங்க சாப்பிடுவோமா?
poori சுட்டுட்டே இருக்கு. poorimasala காணும்.
poorimasala தான் இருக்குது.
நேற்று வச்சதா இது?
ஆஹ் இந்த பிளேட்ல வச்சிருமா, சாப்பிட்டு வருவோம். அப்படியேங்க அப்படியே கிருத்தியா, கிருத்தி
அப்படிங்க பாரு.
ஹாய்.
ஹாய்,
அடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
கிட்டி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே வாங்க சாப்பிடுவாங்க.
என்ன ஏதோ தின்னுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்த ரவுண்டா?
ஐயோ வந்துட்டீங்களா? ரவா லட்டு நேத்தைக்கு பண்ணேன். சரி சாப்பிட்டு முடிச்சது ஏதாவது ஸ்வீட்டா சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதான் ரவா லட்டு சாப்பிட்டு.
அதாவது கிட்டி பாத்தியா உங்க அம்மாய ஒத்தியில தின்னுக்கிட்டு இருக்கா?
உனக்கு வேணுமா? இங்க வா.
ஒரு லட்டு சாப்பிட விடுவீங்களா?
ஏ டிஃபன் பாக்ஸ் வச்சுட்டு kitchen உக்குள்ளேயே உட்காந்து திங்கிறது.
உங்களுக்கு தராமலாம் சாப்பிடுதோம், நீங்க தான் வேண்டாம் வேண்டாங்கிறீங்க.
இவ்வளோ இருக்கானே, ஒரு வார்த்தை வேணுமான்னு கேட்கணுமா?
இந்தாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு வேணுமான்னு முதல்ல கேட்போம். ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க.
பாரு.